பாகிஸ்தானில் தீவிரவாதிகளை தாக்கச் சென்ற இந்திய விமானங்கள் வீழ்த்தப்பட்டது என இந்தியாவின் சி டி எஸ் ஒப்புக்கொண்டதாக நேற்றைய தினம் வெளிநாட்டைச் சேர்ந்த ஆங்கில ஊடகங்கள் தொடங்கி தமிழ்நாட்டைச் சேர்ந்த உள்ளூர் ஊடகங்கள் வரை செய்தி வெளியிட்டு வந்தனர். ஆனால் முழுமையாக உண்மையை சொல்லாமல் பலரும் மக்களை திசை திருப்பியது வெட்ட வெளிச்சமாக மாறியிருக்கிறது. ப்ளூம்பெர்க் ஊடகத்திற்கு பாதுகாப்பு பணியாளர்களின் தலைவர் அனில் சௌஹான் அளித்த பேட்டி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பேட்டியில் அவர் ஆபரேஷன் சிந்தூர் சம்பவத்தில் சில தவறுகள் செய்தோம், பின்னர் அவற்றை மையமாக கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவித்தார். இந்த பேட்டியை முன்னாள் ராணுவ வீரர்கள், பாதுகாப்பு நிபுணர்கள் பலரும் பாராட்டி வருகின்றனர். அதே நேரத்தில் விமர்சனம் செய்தவர்களுக்கு விளக்கத்தை பதிவு செய்து வருகின்றனர். முன்னாள் ராணுவ வீரர் கர்னல் அஜய் ரெய்னா தனது பதிவில், பொதுவாக எந்த ஆபரேஷனையும் தொடங்கும் முன் எதிரியின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை அழித்து எடுப்பதே பாதுகாப்பானது. ஆனால் இங்கு அந்த நடவடிக்கை இல்லாமல் நேரடியாக பயங்கரவாத இருப்பிடங்களை தாக்க முயற்சித்ததால் தவறுகள் செய்யப்பட்டு எதிரி திசை திருப்பப்பட்டிருக்கும். அதன்பின் எதிரியின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை, ரேடார் உள்ளிட்டவற்றை அழித்துவிட்டு மீண்டும் தாக்குதல் நடத்தி வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டது. இதில் எந்த விமானமும் வீழ்த்தப்படவில்லை, எந்த விமானியும் உயிரிழக்கவில்லை என்பதை குறிப்பிட வேண்டிய அவசியம் என்றார். இந்த ஆபரேஷனை வெற்றிகரமாக நிறைவேற்றிய வீரர்களின் தாய்மாரை அனைவரும் பாராட்ட வேண்டும் எனவும் கர்னல் ரெய்னா கேட்டுக்கொண்டார். இதற்கிடையில் சிலர் இந்திய விமானம் வீழ்த்தப்பட்டதா என ஏதேனும் தவறான தகவல்கள் பரவலாம் என்ற நிலையில் அதிகாரப்பூர்வமாக எந்த விமானமும் வீழ்த்தப்படவில்லை என்று பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த நிகழ்வை பாராட்டும் விதமாக முன்னாள் வீரர்கள், பாதுகாப்புத்துறை வல்லுநர்கள் அனைவரும் இந்திய வீரர்களின் தைரியத்தை புகழ்ந்து வருகிறார்கள். பெரிய மீனை பிடிக்க சின்ன மீனை பயன்படுத்துவது போல் கொண்ட இலக்கை வெற்றிகரமாக முடிக்க இந்தியா பழைய போர் யுத்த பாணியில் எதிரியின் வான் பாதுகாப்பு அமைப்பை அறிய வேண்டும் என்றே சில தவறுகளை செய்தது என்பதும் அது வெற்றிகரமாக எடுக்கப்பட்ட முடிவு என்பதையும் கூறாமல் ஊடகங்கள் மக்களை திசை திருப்புவதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.